ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து குருத்தோலை ஞாயிறு சர்ச்சிலேருந்து பவனி வருவாங்க. அதை பார்க்குறதுக்காக வாசலில் படுத்திருந்து பார்த்துட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் காலையில் மாடெல்லாம் வயலுக்கு கொண்டு போடுவாங்க. அது வந்து பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குருத்தோலை ஞாயிறு சின்ன பிள்ளையில இருக்கும்போது அவங்க கூடலாம் போயிருக்கோம். சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ஓலெல்லாம் கொடுப்பாங்க. அதில் வந்து சிலுவெல்லாம் பண்ணி வீட்டில் வைப்பாங்க. இது எல்லாருமே எங்கள் சர்ச்சில் உள்ளவங்க தான். கொஞ்சம் பேர் தான் போகிறாங்க. எங்கள் அம்மாலாம் போகலை, ஏன்னா ஃபுல்லாக ஊர் சுற்றி வருவாங்க. கால் வலிக்குங்கிறதுனால அம்மா போகல. நிறைய பேர் டைரெக்டாக சர்ச்சுக்கே போயிடுவாங்க. வயசானவங்களும் போகிறாங்க. சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இப்படி ஊரெல்லாம் சுற்றி வர்றது அப்படின்னு. நானும் நடந்திருந்த ஒரு வேளை போயிருந்திருப்பேன். சரி பரவாயில்ல, இதையாவது பார்த்து வீடியோ எடுப்போன்ட்டு எடுத்தேன். ஊர் ஃபுல்லாக சுற்றி வர டைம் ஆகும். அதுக்கப்புறம் தான் ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும். எங்கள் அம்மாவும் எனக்கு ஒரு 3 ஓலை வாங்கி தந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா சர்ச்சு கிளம்பிட்டாங்க. இந்த ஓலையில் வந்து சிலுவை பண்ணுவோம். ப்ரௌனி வந்து அம்மா போனோன்னே பின்னால் போய் பார்த்தான். போக மாட்டான் சர்ச்சுக்கெல்லாம், பின்னால் வீட்டுக்கு வந்துடுவான். எனக்கும் முதல்ல சிலுவெல்லாம் பண்ண தெரியாது. இந்த கட் பண்ணி கட் பண்ணி பண்ண தான் தெரியும். அது ஒரு யூடியூப் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிலுவை பண்ணேன். ஏதோ எனக்கு இப்படி தான் பண்ண தெரியும். ஆனால் நல்லா இருந்துச்சு. 3 சிலுவை தான் பண்ணுவாங்க. இது வந்து வீட்டு வாசலில் வந்து இந்த நிலையில வெளிப்பக்கம் வைப்பாங்க. போன வருஷம் வச்சது 3 வச்சோம். குருவியெல்லாம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஒன்று தான் இருக்குது. இதை எடுத்துகிட்டு அம்மா வந்தோடனே அந்த 3 சிலுவையும் அதில் வச்சுருவாங்க. இந்த வச்சுட்டாங்கல்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.